நல்ல நல்ல
என்ன நெளிக்குது?
டெய்லர் பேண்ட்டை லூசா வச்சுட்டேன் ஏத்துனேன். அண்ணே நீங்க அன்னைக்கு வரல, ஒரு பத்து வருஷம் ஒரு சின்ன இன்சிடென்ட்.
ஆ ஆ என்னது?
நான் நோட்டீஸ் வடிக்கும் போது ஆதி அப்படின்னு சொன்னேன், ஒரு பொம்பளை ஆடிடுச்சு. ஆடுனா புருஷன் போய் ரெடி பண்றேன், முடியல அவனால. ஊருக்காரவெல்லாம் போறாங்க, அதான் என்ன குறை வச்சான் அது சொல்லுது, குறை வச்சுட்டியப்பா. ஊர் சனமே காலில் விழுது, அப்பயே அந்த பொம்பளை அதுதான் சொல்லுது, குறை வச்சுட்டியே குறை வச்சுட்டு. புருஷன் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், வீட்டுக்கு ஓடிட்டு அங்கிருந்து உலக்க கிடந்துச்சு. உலக்க எடுத்துட்டு வந்து கீழே போட்டுட்டு இந்த பொம்பளை முடியை விரிச்சு போட்டு கண்ணெல்லாம் தெரியல. ஒரு மறுபடியும் மறுபடியும் குறை வச்சு குறை வச்சு நினைச்சு முடியை புருஷங்கார வந்து அப்படின்னு நீக்கினேன். நீக்கிட்டு கல்பனா அப்படின்னா அப்பயும் குறை வச்சிருக்கடா இருந்துச்சு. ஒரு ஆளை விட்டேன். போக இங்க பாத்திரம் விளக்காம குறை கிடக்கு, வீட்டுக்கு போறோம். அப்புறம் போய் மூடிக்கிட்டு விளக்கு. அதே மாதிரி இன்னைக்கெல்லாம் நான் சாமி அழைப்பேன். ஏன்னா சாமி அழைச்சா நான் கூப்பிட்டா தத்துவமா வரும். ஏ நீ என்ன பொழுதுனை கைது அதிசய போலாத்தான். அப்படி சாமி வரும்போது பெண்கள் எல்லாம் ஆடுங்க. உங்க வீட்டுல ஒரு ஆள் ஆடுனா அந்த வீட்டுல தெய்வம் துடியா இருக்குன்னு அர்த்தம் ஐயா. யாரும் கேள்வி பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த செய்தி வீடி செல்போனு கட்டிங் கோட்டை சட்டிகளை வச்சனே கொடுத்துட்டு ஆடு. அன்னைக்கு ஒரு ஆள் ஆடி செய்தி வீடி உழப்பி புடிங்கிட்டேன், தூள் தூள் ஆக்கிவிட்டு ஏன்ட்டு வந்து கேட்கிறேன், நீ சாமி அழைச்சல என்ன செய்தி வீடி ஒரு கட்டு வாங்கி கொடு, பூரா நொறுங்கி போச்சு, குரூர்ல நேரம் பத்த வைக்க முடியலன்ட்டேன். போய் இதை பத்த வைடாங்க அடுப்ப. விருதுநகர் நல்ல மாவட்டம் சொன்ன சாமி வந்துருச்சு.
அது எந்திரிச்சு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கு.
ஓ வீடு பூட்டிருக்காங்க பார்க்க போறியா? ஆத்தியே நான் என்ன செய்வேன்? அந்த டைமிங் கூட எந்திரிச்சுட்டான். இந்த ஏழு சம்பவம் ஆடணும் இல்லையா? இங்க வைங்க, தூக்கி வைங்க, இங்க வைங்கயா. என் மூவண்ணா ராமசாமி புறம், மூவண்ணா சொக்கலிங்க புறம் என் சாமி, அருள்மிகு பிள்ளையார் சுழி மோட்டு செயலதுகும் தொடங்க அருள்மிகு செல்வ விநாயகர் என் பொன்னாதன் காளியம்மா, என் ஸ்ரீ பராசக்தி அம்மன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு என் சாமி இன்றைய தினம் மூவண்ணா ராமசாமிபுரம், மூவண்ணா சொக்கலிங்கபுரம் கிராமத்தார்கள், இளைஞர்கள் மற்றும் சுற்று வட்டாரத்திலிருந்து வருகிற என் உயிரினும் மேலான அன்பு சொந்தங்கள் ஒத்துழைப்போடு மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா வந்திருக்கீங்க. ஐயா ஐயா உங்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு சொல்றேன், தயவு செய்து காவல்துறை ஐயா வந்திருக்காங்க. அவங்க சட்ட திட்டங்களுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நடங்க. ஐயா இப்ப அந்த பக்கம் நின்றீங்கன்னா எப்படி ஒரு இருநூறு வண்டியை பிடிக்கலாம் ஐயா. ஒரு தூக்கத்துல லைசன்ஸ் வச்சுட்டு வந்துருப்பாங்க. வாங்கயா, ஆஹ் எனக்கு கூப்பிட்டு கொடுப்பீங்க, நல்லா இருக்கியா?
ரெண்டு பக்கம் தான் போதும் வண்டி.
எனக்கு அதிக ரசிகர்னே காவல்துறை தான். ஏன்னா வருண்குமார் ஐபிஎஸ் ஐயா, ஐபிஎஸ் அதிகாரி இருந்தார் வருண்குமார் ராம்நாட்ல இருந்தார். அவர்கிட்ட நான் பாராட்டு வாங்கினேன். ஏன்னா காவல்துறை அப்படின்றது அவங்க கடமையை செய்யறாங்க. நீங்க தலைக்கவசத்தை போட்டு ரைட்ல இண்டிகேட்டர் போட்டு லெப்ட்ல திருப்பு வந்து முட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் அங்கேயே கடை. அதே மாதிரி அவங்க சொல்றதெல்லாம் கேளுங்க. ஏன்னா காவல்துறையெல்லாம் இப்ப வாட்ச் பண்ணிக்கிறாங்க நம்ம வயலெல்லாம்.
எப்படி?
அவங்க எங்க நிக்கிறாங்களோ ரூமருக்கு ஒரு ஆள் அங்க இருக்கேன். ஏப்பா எங்க வர்ற? ஏப்பா இன்னைக்கு நான் விருதுநகர் வரலாம்னு பாக்குறேன். வராதடா, அந்த முக்கு பெண்டுல போலீஸ் நிக்குதுடா, போகவே மாட்டேன். நீ எல்லா ஆதாரமும் வச்சிருந்தா உங்களை எதுக்கு காவல்துறை பிடிக்க போறாங்க? காவல்துறை உண்மையிலே சொல்றேன், நம்ம எவ்வளவு தூரத்துக்கு அன்பா நடந்துக்கிறோமோ அவர்கள் நண்பர்கள் தான். அவர்களுக்கு ஒரு கை தட்டலாம், நீங்களா தட்டுங்கப்பா. ஐயா என்னைய நல்லா பாத்துக்கங்கய்யா.
ஏன்
நான் வேற சௌராஷ்டிராக்காரன் மாதிரியே இருக்கேன், கிட்லி மட்டை. கடைசியில என்னைய பிடிச்சிட்டாங்க ஐயா, நல்லா இருக்கியா? எதுல விட்டேன்? நன்றி நன்றி நன்றி. வாயில அருமையான தமிழ் சொற்கள். இது அதிகாரம் அஞ்சு மணிக்கு வெறும் வயிற்றுல சொன்னீங்கன்னா உங்களுக்கு எழுத்து நல்லா இருக்கும். தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் பங்கு வரும். வள்ளி நம்ம நாடகமா இருந்தா வள்ளி வருவாங்க. ஏய் போயிட்டு பாப்போம் போதும், வள்ளி வர சொல்லு, நாடகம் வர சொல்லு, ராசவாட்டு வர சொல்லுன்னு சொல்லலாம். இங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. நான் தான் ராசவாட்டு, நான் தான் நம்பிராஜு, நான் தான் வள்ளி. நாங்க செய்யறதை நீங்க பார்க்கணும்.
ஏன் மாத்தவே இல்லையா?
ஆனா வள்ளிக்கும் ரெண்டு பிள்ளைய கூட்டு வந்திருக்கோம். அந்த பிள்ளைய பார்த்தாலும் ரிட்டர்ன் வர மாட்டேன்.
ஏன் ஏங்க?
கேளுங்க அண்ணே, உள்ள இளவட்டம் வர்றாங்க.
ஆ
வந்து ஏ அண்ணே எங்க அண்ணே எத்தனை டீ வாங்கிட்டு வரணும் தம்பி? ஒரு நாலு டீ அப்படின்னு ஒன்னும் சொன்ன உடனே நான் கடைக்கு போக மாட்டேன்.
ஆ எப்படி?
இந்த பிள்ளைய பார்த்த உடனே நாலு டீ சொல்லிட்டு வரணும்ல, வரலன்னே.
ம் வேற
ஹலோ மேடம், உங்களுக்கு டீ தானா?
உடனே அவங்க
உங்களுக்கு என்ன பூஸ்ட் கொஞ்சம் இஞ்சி இஞ்சி தட்டி போடவா? ஏன் புண்டை நீ குஞ்சம் முடிச்சு போட. திரும்பி வண்டி ஓட்டுக்கிறேன். அதே வண்டி ஓட்டு குட்டு குக்கரை வந்துடுவா, ஒரு மக்கரை வந்து போறா, போகவே மாட்டேன். அந்த புள்ள நம்பர் வாங்கணுமா?
உடனே அவங்க ஆ ஆ எப்படி
அப்படி வாங்கிட்டானே. விடிய விடிய அந்த பிரேதீஸ்வரி டான்ஸுக்கு ஒரு பையன் டீ கொடுக்க வந்து நம்பர் வாங்கிக்கிட்டேன்.
எப்படி
இந்த பிள்ளையும் பாவம் தொல்லை தாங்க முடியல, சரக்கு வேற போட்டிருக்கேன், போக மாட்டேன், நம்பர் கொடுத்து போச்சு. மறு வருஷம் அந்த பிள்ளை அதே ஊருக்கு வருது.
அவன் கோபத்துல போய் கேட்கிறேன், ஏமா நீ என்ன ஒரு பொம்பளை தான் நினைச்சேன்.
ஏன்
என்ன அப்படின்னு இந்த பிள்ளை போன் நம்பர் கொடுத்தா நான் பண்ணி பார்த்தேன், போனே போல. இந்த பிள்ளை விவரமா பிரதேச எட்டு நம்பர் தான் கொடுத்துருக்கு, நான் ஒரு வருஷமா அடிச்சு பார்த்திருக்கேன். வெரி குட் கேள் சூப்பர் பிரவீ. ஒரு பிள்ளைய உள்ள விடாதப்பா, அதுக்காக பார்த்ததுல லூசு முட்டை நான் வரும்போது விடாம கொக்கரை பூதி ஆகுது. கதம்பம் காமிக்ஸ், கதம்பம் காமிக்ஸ்னு ஒரு நாடகம் இருக்கு. அதுல என்ன அருவா கம்பம் தூக்கிட்டு வருவாங்களா வேலை கம்பம் தூக்கிட்டு வருவாங்களான்னு நினைப்பீங்க. ஒண்ணுமே கிடையாது. இன்னும் கொஞ்ச நேரம் சென்று வரும்போது மீசியை கொஞ்சம் கண்மை எழுதிட்டு வருவேன். நான் ஒரு பப்புன். அதுக்கப்புறம் அவங்க நான் உயர்வை சொல்லணும். தெம்மாங்கு புகழ் நகைச்சுவை சக்கரவர்த்தி. அந்த நகைச்சுவை நடிகர் பாடினார் என்றால் உங்களை அறியாம கைதட்டுவீங்க. எனது அன்பு தம்பி தினையத்தூர் மண் கண்டெடுத்த எம்பி கார்த்திக் ராஜா அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, கிட்டத்தட்ட எண்பது பாக்ஸ் குளுக்கோஸ், சத்து மாத்திரை முன்னூறு டப்பா அம்புட்டியும் கொடுத்தாலும் தூத்துவத்தி பயல்.
எதுக்கு பாருங்க?
காரியாவட்டி அருகாமல் உள்ள மருதங்குடியை சேர்ந்த எல்லாருக்கும் தெரியும், பெரியவங்களுக்கெல்லாம் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்துல மருதங்குடி அழகுனா ஒரு கூட்டம் கூடணும். அவரு அவர் வயதிலேயே கலையில நல்ல பேரை சம்பாதிச்சு விவசாயத்துறையில இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த அழகு பெரியப்பாவுடைய பேரை இவன் வாங்கிட்டு இருக்காங்க அண்ணன். மருதங்குடியை சேர்ந்த ஏ மருதமணி அவர்கள் உங்களை சிரிக்க வைக்கும் பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமுனிய கலையரசு. ஏப்பா இந்த ஆம்பளை பாக்கில் உள்ள விளக்க ஒண்ணு திரிய போட்டு ஏத்து. இது விளக்கா இல்ல மணியாட்டுதாரா என்னடா சார் போய் பங்காளி கொக்கரை தொண்டை எப்படி கொக்கரையெல்லாம் வாட தெரியாதா? ஹலோ ஹலோ எவ்வளோக்கா? ஆறுமுனிய கலையரசு, பின்பாட்டு இசை முரசு, பாசத்துக்குரிய அன்பு அண்ணன். எத்தனையோ பெட்டிக்காரங்களை பார்த்திருப்பீங்க. ஒவ்வொரு பெட்டிக்காரங்களுக்கும் ஒரு திறமை. ஆனா இவர் திறமையை வாசிப்பார், திறமையா பாடுவார். இவர் நாடக உலகத்துல மட்டும்தான் பேர் வாங்கியிருக்காருன்னு நினைப்பீங்க, கிடையாது. இப்ப என்னையே எடுத்துக்கோங்க, இந்த தமிழ்நாடை தவிர வெளியில போனா ஒரு சில ஆளுக்கு எனக்கு தெரியாது. ஆனா இவரை தென்னிந்திய திரைப்படத்துறை, தென்னிந்திய நடிகர் சங்க திரைப்படத்துறையில பூச்சி முருகண்ணே, கருணாஸ் அண்ணே, Vishal sir, Karthik sir, Kovai Sarala madam, இவங்க அணியில போய் நின்று ஒரு நாடக நடிகை. அங்க திரைப்படத்துறையில ஒரு சிலருக்கு தான் இவரை தெரியும். ஆனா அந்த திரைப்படத்துறையில ஒரு செயற்குழு உறுப்பினருக்கு நின்று அதிக ஓட்டு வித்தியாசம் செய்த ஒரு நாடக கலைஞர்னா நம்ம ஊருக்கு வந்திருக்க ரத்தனபாபு நம்மளாம் கையில. புதுக்கோட்டை மண்ணில் வசித்தாலும் மாவடி கோட்டை சொந்த மண்ணாக இருக்கக்கூடிய அன்பு அண்ணன் எம் கே ரத்தினப்பா அவர்கள் உங்கள் மத்தியிலே ஆறு மணியும் பெண் பார்.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வணங்கும் குணமுடையோ விவசாயி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை எங்க திருநாட்டில், ஏ கையை ஏற்ற வேண்டும் வெளிநாட்டில். என்ன வளம் இல்லை எங்க திருநாட்டில், ஏ கையை ஏற்ற வேண்டும் வெளிநாட்டில். ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உள்மதிப்பு வயல் நாட்டில். விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
இதுதான்.
நன்றி நன்றி நன்றி
ஏன்னா மாவாடி கோட்டையில எங்க அண்ணன் மிகப்பெரிய ஒரு விவசாயி. பாத்தீங்களா? நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க இப்ப உள்ள இளைஞர் கூட வெவ்வேறு துறையில நீங்க படிச்சுட்டு இருக்கலாம். உங்க முன்னோர்கள் இந்த தெய்வத்தின் சத்தியமா கண்டிப்பா விவசாயத்தா இருக்கும். விவசாயம் விவசாயத்தை பாருங்க ஐயா, விவசாயத்தை பத்தி பாருங்க. ரத்தனப்பாண்டனுக்கு மீண்டும் ஒரு கைது.
நன்றி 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 நன்றி.
ஆறுமுனிய சக்கரவர்த்தி பாடுறாரே, அப்ப அவர் பாட்டுக்கு பாடிக்கிட்டு இருந்தா பின்னணி இசை வேணும்.
ம்
மிருதங்கம் நீங்க கொஞ்ச நேரம் விரல்கிட்ட இப்படி பண்ணி பாருங்களேன், பண்ண முடியாது, இழுத்துக்கிறோம் நரம்பு கோளாறா இருந்தவன.
ம் இழுத்துக்கிறோம் இழுத்துக்கிறோம்.
ஆனா சின்ன வயசுலயே இதெல்லாம் ஞானம் வேணும். நான் என் தம்பியை என்னமோ நினைச்சேன், சரி இவ்வளவு திறமையா அவன் வாசிக்கிறானே, இவன் வாத்தியார் திறமையான ஆளா இருக்கணும்னு எனக்கு ஆரம்பத்துல தெரியாது. விசாரிச்சு பார்க்கும்போது எங்க அண்ணன் ரத்னப்பாமா அண்ணன் மாதிரி மூத்த கலைஞர் சொல்றாங்க, சாதாரண வாத்தியார் கிடையாது. ஆவுடையார் கோயில் மோகன்தாஸ் இடது கையில வாசிப்பாரு, எல்லாம் யூடியூப்ல பார்த்திருப்பீங்க அதிகமா. என் தம்பியோட வாத்தியார் வந்த அஞ்சே வருஷமுங்க, முத வருஷம் சந்திக்கிறேன், அழகா வாசிக்கிறேன். என்ன தம்பி இவ்வளவு திறமையா அப்படியே வாசிக்கிற? இப்ப இவனை பார்த்தா இவனுக்கு தேவையே இல்லை. அப்படி ஒரு நம்பர் ஒரு ஒண்ணு மிருதங்க சக்கரவர்த்தியா இருக்குன்னு நினைச்சு நான் பெருமைப்படுறேன்டா. ரெட்டையால மண்ணுக்கு சொந்தக்காரன், சாதாரண ஊரு கிடையாது. ரெட்டையாள எம் காளீஸ்வரன் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்கள்.
அருமை அருமை. எத்தனை ஆயிரம் காசு கொடுத்தாலும் இந்த கைதட்டுக்கு நிகர் கிடையாதுங்கய்யா. நீங்க இந்த கைதட்டுறீங்க பாருங்க, இதுதான் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். அப்படி இருந்து யாரும் பத்து நூறு கூட தரல. வரும்போதே பூனை குறுக்க போச்சு.
எந்த பூனை?
ஏன்னா பெட்ரோல் விலையை ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபாய் ஏத்துறாங்க. அது ஷிஃப்ட் டீசல் மைலேஜ் கொடுக்க மாட்டேங்குது. அடுத்த வருஷம் நொங்கோட்டில வரலாம் பாக்க. பலவாத்திய மன்னன், பலவாத்திய மாஸ்டர் எல்லாரும் பார்ப்பீங்க. நிறைய பலவாத்திய சக்கரவர்த்தி இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரசிகர் பட்டலம் உண்டு. இந்த பலவாத்திய சக்கரவர்த்தி என்ன சிறப்புன்னா, இவர் வந்து முகர்சிங்கானே அது ஐயா அந்த ப்ராப்பர்ட்டியை கொடுங்கய்யா.
முகத் சிங்.
என்னண்ணே அறமுடியா இருமுடியா ஐயா? அந்த இந்த சாதனத்தை பார்த்திருக்கீங்களா? இது ஒரு இசைக்கருவி. சீர்காழி ஐயா, மறைந்த கோவிந்தராஜன் ஐயா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது இசைக்கருவி முகரக்கட்டை முகர்சிங்.
இவர் பாடும்போது இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லாம இருக்கு. சி நான்
இந்த முகர்சிங் வந்து இல்லாம பெரும்பாலும் பாடியிருக்க மாட்டார். அதை வந்து நீங்க வாசிக்கணுமையா, ஊரை ஏமாத்தக்கூடாது. நான் விடவே மாட்டேன், அவங்க தர மாட்டேன். பலவாத்திய மன்னர், பலவாத்திய சக்கரவர்த்தி அன்பு மன்னர், புதுக்கோட்டையை சேர்ந்த ஏ கே அருள். என்னைக்கு நாடகத்துக்கு நீ ஓகே.
ஐயா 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 கைதட்டாதீங்க.
இப்ப இது அது வாசிக்கணும்ல, என்ன இருக்குல்ல?
நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் காமிச்சல, அந்த இசைக்கருவி.
ஏப்பா அவர் வாசிக்க நீ கொஞ்சம் முயற்சி பண்ணிருக்கலாம்ல.
ஐயா பாத்தியா உதறது கட்டாயம்.
ஏன்
நோ அவ்வளவுதான் வச்சிருக்க.
இன்னும் இருக்கு வாசிப்பு?
போத அப்பத்தான் இழுத்து கணக்கு சொல்லி விடுறேன். அருமையா வாச்சு ஊதிட்டாங்கடா சங்க நாடகத்துக்கு. மூன்று பேருமே அருமையா வாச்சு பேர் வாங்குனீங்க. எல்லாத்துக்கும் பேரு ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஆ.
இந்த தாளக்காரு பேரை கேட்டா யாரும் சிரிக்க கூடாதுப்பா.
ஏன்?
அவர் பேரு அப்பயாத்தா பெரியாஸ்பத்திரி நர சொல்லியிருக்கு, நானே வைக்கிறேன்.
ம்.
அவன் கேட்காம வீட்டுல கொண்டு போய் ஒரு மல்லாக்க படுக்க போட்டு சீனி தண்ணிய நாக்கில தொட்டு வச்சு உங்க அப்பா வச்சிருக்காரு ஒரு பேரு நீலகண்டம்.
ஆ, மாப்பிள்ளை போட்டு. ஆ.
முறிஞ்சு விழுந்து நீலகண்டன் அவர்கள் சீன்தாளம். நம்ம எதை இரும்ப தேஞ்சு அப்ப சப்புன்னு தட்டான்னு நினைப்போம்.
ஏப்பா எனக்கு ஒரு சந்தேகம் இல்ல, இங்க பேரு நீ நீல சொல்லி உள்ள ஒரு பொம்பளை பிள்ளை சண்டை போடுறது என்ன பிரச்சனை அந்த பிள்ளைக்கு?
அது நீளமா கண்டம், இவர் கண்டாரு. அதனால ஐயா மேடைக்கு எதுவும் கொண்டாடாத கொத்த வேண்டியிருக்கா ஐயா? காவல்துறை கூப்பிடணுமா? அப்ப எல்லாரும் வாங்க போ, எல்லாரும் வாங்க. ஆளுக்கு ரெண்டு துணியை கலந்துட்டு போங்க, மூஞ்சி இஞ்சி தொடச்சிக்கிட்டு யாருக்கு ஒரு கட்சி வீசிட்டு போங்க.
ஏப்பா ராதா, இது என்னது? எனக்கு ஒன்றும் புரியலையா பேரு?
அண்ணே ஐயர் யாகத்துக்கு வந்திருக்காரு, செம்ப விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு நினைக்காத.
சரி.
இந்த ஏழு கரகத்தைங்க இங்க துடியாடக்கூடிய பராசக்தி அந்த பதினெட்டாம் படி பெரிய கருவுக்கு கள்ளிச்சேரி காளிமுனியெல்லாம் இங்க வரப்போகுது.
ஆ. ம்.
ஒத்த காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டியா நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடடி வரும். சீம கருவ உடம்பரம் தாம்படுக்க வேம வாங்கப்போ அருள் வந்துடும். அப்ப யோசிச்சுக்கிட்டு அடுத்த வெள்ளிக்கிழமை வாங்கப்போ நான் எங்களோட ஓரமா யூரியா சாக்கில் உடைக்கிறேன். அன்பு என்ன ஹலோ சார் போய்ங்க ப்ளீஸ் ப்ளீஸ் மைசூர் சூப்பர் ப்ரோ. ஐயா எல்லாரும் வேன் டிரைவரு யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் போடுங்க. இப்போ எங்கே உள்ளவங்களை மட்டும் போடுங்கய்யா, வர வர போடுங்க. எனக்கு எடுத்தீங்களா? கர்ச்சிப்பு இருந்தாலும் பரவாயில்ல. இது என்னடா பஞ்சாயத்து பண்ற மாதிரி இருக்கு எந்த ஊர்ல இல்லை. துண்டு தானே போட வரைய, அது பஞ்சாயத்தா பிரச்சனையா? அப்ப வாங்க நாடகத்தை ஆடி வைப்போம். எங்க கோயம்புத்தூர்ல எப்படி பாப்பீங்க? பஸ் ஸ்டாண்ட்ல ஓடுதா? அன்பு நான் சொல்லவா? ஆனா மூவண்ணா ராமசாமிபுரம் கோவை இளைஞரணி சார்பாக வந்திருக்கும் நாடக கலைஞர்களை பாராட்டி முதலில் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இசைக்கலைஞரை பாராட்டி பொன்னாடை போர்த்தப்படுகிறது. முதலாவதாக எங்களுக்கெல்லாம் ஒரு ஆசாவாக இருக்கக்கூடிய அண்ணன் எம் கே ரத்னப்பா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் மற்றும் கோவை இளைஞர் நற்பணி மன்ற சார்பாக பொன்னாடையை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். ஐயா, அந்த துண்டெல்லாம் கட்டி குடிச்சா தெரியும் ஐயா, பாத்ரூம் தாப்பா போட்டா எவனுக்கு தெரியாது. அது ரப்பான துண்டை போட்டிருக்கலாம், எவ்வளவு ரப்பு இருந்தா அதை போடுவேன். ஆஹ் ஏ சூப்பரா இருக்குண்ணே, அப்படியே உட்காருங்க. மிருகத்தோடு அன்பு தம்பி எம் காளீஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். அவர் தான் தம்பி ஆல்ரவுண்ட் ஏ கே அருள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். நீலகண்டன் சொல்லிட்டாங்க, போ. நீலகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. இங்கே யூடியூப் எடுத்திருக்கிற அன்பு தம்பி, நம்மளை எல்லாம் உலகம் முழுவதும் காமிக்க காத்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள காரமங்கலம் கிராமத்தை சேர்ந்த தம்பி முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. தம்பி முருகன் வாப்பா.
அடுத்தபடியாக
அவருக்கு உதவியாளர் இருக்கக்கூடிய
சொல்லி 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 சொல்லி.
மாமா உடையனம்பட்டி சபரி மாமா அவர்களுக்கு, ஏன்னா அவர் தான் எல்லாமே அவர் தான் தயார் பண்ணுவாரு. எனக்கு கொஞ்சம் டயர்டாயிட்டா உள்ள சப்பாத்தி எங்கேயாவது தேய்ச்சி வச்சிருப்பாரு, உளுந்தவடை போடுவாரு. எங்க மாமே இல்லைன்னா எங்களால ஒண்ணும் முடியாது. எனக்கு ஒரு தாய் மாதிரி அவரு அன்பு மாமா உடையம்பட்டி சபரி மாமா. என் தம்பி முருகன் வெந்த இளையவன் காவல்துறைக்கு முத போடணும். நீ பைக்கில் போவையில்லை, அறிவு இருக்கா?
அடுத்தபடியாக
நாளைக்கு புடிச்சுக்கிட்டா என்னை சொல்லக்கூடாது.
இங்கே பொம்மநாடிகள் தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடி ஊற்றி கௌரவப்படுத்துகிறார்கள்.
ஐயா காவல்துறை ஐயா வாங்க, உங்களை விட்டு என்னையும் அடிப்பாங்க. பேச பாத்தியாப்பா, அவர் தூங்குறாரு, எழுப்பிடுனே. ஐயா தூங்கக்கூடாது சொல்லுங்க, நான் மேலாதிகாரத்தை சொல்லி கொடுங்க. அப்புறம் அவர் எழுப்பிடுங்கய்யா. அப்ப உங்க துண்டை எங்களுக்கு போட சொல்லுங்க. பேச பாத்து என்னப்பா நீ என்ன என்ன சிலையை நினைச்சியா? சொல்லிட்டு போடு, ஏன் உன் மேல சீனு வருது. இந்தா வந்தாருங்க ஐயா. ஐயா உயர் அதிகாரி வர்றாரு, நாளைக்கு நம்ம தண்ணியில காட்டுக்கு மாட்டிடுவார் பங்காளி. தாய்மணி கொடி தாய்மணி கொடி செல்லுது ஜெயகின், தாயம் போட்டுட தண்டலம் போட்டுட சொல்லுது ஜெயகின். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் கொண்ட கண்ணிய பூமி இது. ஜெயஹிந்த் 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 ஜெயஹிந்த். காக்கி சட்டை போட்ட கருப்பசாமி என்று சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. காக்கி சட்டை போட்ட கருப்பசாமி என்று சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க
அது தமிழ்நாட்டு காவல்துறை என்றாங்க.
ஊர் கிராம பொதுமக்களுக்கு அன்பார்ந்த ஆமத்தூர் காவல் நிலையம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடாக்காரர் சொன்னாரு, ஏய் ஊர் மாடு மேய்க்கிறாருனாரு. நான் எண்பது மாடு மேய்ச்சிட்டு வந்தேன். எங்க வீட்டுல எண்பது மாடு. எட்டு வயசுல இருந்து நான் காவல்துறையில சேர்ந்த வரைக்கும் ஆடு மாடு மேய்ச்சிட்டு வந்தேன்.
ஐயா நானா
ஆடு மாடு மேய்க்கிறது கேவலம் இல்ல. எண்பது மாடு. எங்க அப்பனை பார்த்த கழுவை நாலு மணிக்கு எந்திரிச்சு நீ சாணி போடணும், அப்பதான் உன்னை பள்ளியோட அனுப்ப அப்படின்பா. இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும், எட்டு வயசுல இருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நான் ஆடு மாடு மேய்ச்சிட்டு வந்தேன். விவசாயி அப்படின்னா எல்லார் வீட்லயும் ஆடு மாடு இருக்கணும். விவசாயம் பார்த்து ஆடு மாடு மேய்ச்சி கௌரவமா படிச்சு நீங்க நல்லபடியா வரணும், என்னுடைய வேண்டுகோள். அவர் சொன்னார், நாடாக்காரு, ஏய் ஊர் மாடு மேய்க்கிறார், மாடு மேய்க்கிறது கேவலமா
நான் எப்ப சொன்னேன்? நீங்க உங்க உங்களை யாரு தூக்கத்தை வெளியே போட்டது?
சொன்னார். இப்பவே போய் சொல்றாரு. உலகமே ஒரு நாடகம் தான், ஆனா உண்மையான நாடகமா இருக்கணும்.
ஐயா நானு
சொன்னாரா இல்லையா? ஹலோ
வாலிமை பக்கத்துல யாரு போயிங்க?
ஹலோ, நான் சூளகரில் வேலை பார்க்கும்போது ஐஏஎஸ் கலெக்டர் அம்மா கரூர், அந்த அம்மாவுக்கு ரெண்டு மூணு கேஸ்.
பொண்டாட்டி யார்?